கசப்பாக இருக்கும் அப்படின்றதுக்காகவே நிறைய பேர் இந்த மிளகு தக்காளி கீரை எடுத்துக்கிறதே இல்லை. இந்த கீரை உங்கள் உடம்புக்கு அவ்வளோ நல்லது, வயிற்று புண்ணை ஆற்றி கொடுக்கும். இதை கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 3 கட்டு கீரை எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். மிளகு தக்காளியோடவே தான் நான் எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் நம்ம செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு மசாலா ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய், 3 பச்சை மிளகாய், ஒரு 4-5 சின்ன வெங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் கசகசா. இதை தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் இன்றைக்கி நமக்கு மசாலா. இப்போ ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சது கொஞ்சமாக கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம் போட்டு பொரிய விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு கப் நிறையா பொடியாக நறுக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதங்கினதும் நல்லா ஒரு பெரிய தக்காளியாக சேர்த்து அதையும் வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சு அந்த கட் பண்ண கீரையை சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாம். கீரை நல்லா சுண்டி வந்துடும் உங்களுக்கு இந்த மாதிரி. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச மசாலா இருக்கும் இல்லையா, அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே போட்டுடலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவு தண்ணி விட்டு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கன்னா இந்த மசாலா பச்சை வாசனை, கீரை பச்சை வாசனை போய் நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாசமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் கூட கசப்பு இருக்காது. இந்த ஸ்டைலில் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் மிளகு தக்காளி கீரை ரொம்ப நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக 2 வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் கொடுத்தே ஆகணும் உங்கள் குழந்தைங்களுக்கு. கை குழந்தைங்களுக்கு அப்படின்னா இந்த சாறை மட்டும் நீங்கள் ஊற்றி சாப்பாடில் கொடுக்கலாம். நீங்கள் சாப்பாடு ஊட்ட ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த சாறை மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி சாதத்தில் போட்டு நெய் விட்டு உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி subscribe பண்ணுங்கள். ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.